My fashion work YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தருமபுரியிலிருந்து உங்கள் ஜெகன். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டார் நெக் கட் பண்ணி அதில் வந்து அழகாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நெக் டிசைன் ஒன்று நம்ம வந்து உருவாக்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் துணியும் லைனிங் துணியும் ஒரே அளவுக்கு நான் வந்து கட் பண்ணி வச்சுக்கினேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கழுத்து மட்டும் வந்து கட் பண்ணல. ரெண்டரை இன்ச்சு கழுத்தினுடைய அகலமும் கழுத்து இறக்கம் நமக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா எட்டரை இன்ச்சு நான் வந்து மார்க் பண்ணுறேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த நெக் டிசைன் வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸோட பேக் சைடு ஃபுல்லாகவே வந்து நமக்கு வந்து கவர் ஆகும். அதனால் பார்த்திங்கன்னா கீழ்ப்பக்கம் ஒரு ஒன்றரை இன்ச்சு நான் வந்து கேப் விட்டுட்டு மேல் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கழுத்து டிசைன் வந்து நான் வந்து வரைகிறேன். எப்படி வரைகிறேன் அப்படின்றத மட்டும் பாருங்கள். இதில் நாம் வந்து கட் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார் நெக் மட்டும்தான் நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். இந்த கீழே கீழே இறக்கி வந்து மார்க் பண்ணுற இந்த டிசைன்லாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ண போகிறது கிடையாது. இந்த வீடியோ நீங்கள் வந்து தொடர்ந்து வந்து கண்டினியூவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து புரியும். ரொம்ப சிம்பிளான மெத்தேடு தான். பிகினர்ஸ் கூட பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்து தைக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கழுத்தினுடைய இறக்கத்துக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த கீழ் பக்கம் நம்ம வந்து ரவுண்ட் ஷேப் வந்து வரைகிறோம். அதாவது ஷார்ப்பாக ஸ்டார் நெக் மாதிரி நம்ம வந்து இப்போ வந்து மார்க் பண்ணிட்டோம். கழுத்து வந்து பார்த்திங்கன்னா சென்டரில் பார்க்கும்போதே தெரியும் ஸ்டார் நெக் தான் நமக்கு வந்து வருது. இப்போ இதை நம்ம வந்து கட் பண்ணலாம். அதாவது அந்த ஸ்டார் நெக்கு மட்டும் நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். இந்த கழுத்தினுடைய இறக்கம் நமக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம பிடிச்சி தைக்கிறதுக்கெல்லாம் பார்த்து கரெக்டாக நம்ம வந்து கட் பண்ணோம். கழுத்து அகலம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டே முக்கால் வரணும், ரெண்டரை வச்சுருக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கழுத்து வந்து கட் பண்ணிட்டோம். இவ்வளோ தான் நம்ம வந்து கழுத்து வந்து கட் பண்ணுறது. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து டிசைன் வந்து செய்ய போகிறோம். இதுலேயே வந்து ரெண்டு மாடல், அதாவது சிம்பிளாக எப்படி செய்கிறது, கொஞ்சம் கிராண்டாக எப்படி செய்கிறது அப்படின்றதையும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா லைனிங் துணி அடியில் வச்சு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் துணி மேலே வச்சு நம்ம வந்து தையல் போட்டுக்கலாம். இது வந்து தையல் வந்து உள்பக்கமாக போகிற மாதிரி, கீழே வந்து எக்ஸ்ட்ரா வந்து நான் வந்து விடலை. எக்ஸ்ட்ரா விட்றதா இருந்தால் நீங்கள் வந்து கடைசியாக கூட நீங்கள் மடித்து வந்து தைச்சிக்கலாம். கழுத்து தைச்சிட்டு அப்புறம் மடித்து கூட நீங்கள் வந்து தைச்சிக்கலாம். நான் வந்து அப்படியே திருப்புறதுனால ஃபஸ்ட்டு கீழே தையல் போட்டு நான் வந்து பிசுறு இல்லாத நான் வந்து திருப்பிக்க போகிறேன். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு நம்ம வந்து பேப்பர் கேன்வாஸ் கொடுக்காமையே இந்த ஸ்டார் நெக் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அழகாக நமக்கு வந்து வரும். இப்போது நம்ம வந்து கீழ்ப்பக்கம் தையல் போட்டோம். இப்போ என்ன பண்ணலாம், கழுத்துக்கு வந்து தையல் போடணும். அதாவது எல்லாமே உள்பக்கம் தையல் போட்டு அப்படியே வந்து நம்ம வந்து திருப்ப போகிறோம். கழுத்து வந்து கரெக்டாக கட் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா பேக் சைடு ஃப்ரண்ட், அதாவது லைனிங் துணியும் ப்ளவுஸ் துணியும் ஒன்றா கரெக்டாக ஒரே அளவுக்கு கட் பண்ணதுனால கரெக்டாக ரெண்டுத்தையும் ஒன்றே அளவுக்கு வச்சு நம்ம வந்து கழுத்துக்கு வந்து தையல் வந்து போட்டுட்டு வரோம். உள்பக்கம் மேல் பக்கம் இருந்தால் உள்பக்கமாக தையல் வர மாதிரி நம்ம வந்து போடணும். அந்த கிராஸ் வரக்கூடிய தாவில் இந்த கிராஸ் எப்படி நேராக வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி நாம் வந்து கார்னர் ஷேப் வந்து திருப்பணும். அது கரெக்டாக மார்க் பண்ணணும். நான் நிறைய வீடியோவில் வந்து சொல்லியிருக்கிறேன். அதாவது அந்த ரெண்டு ஷேப்பும் we shape எங்கே வந்து ஜாயிண்ட் ஆகுதோ அதுக்கு நேராக கீழே வந்து கோடு போடணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த கார்னர் ஷேப் ரெண்டு பக்கமும் கரெக்டாக நமக்கு வந்து வரும்.
பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு பக்கம் ஒரே மாதிரி தான் நான் வந்து மார்க் பண்ணுறேன். அதேமாதிரி பிடிச்சி தையல் போடுறதும் ஒரே அளவுக்கு நம்ம வந்து தையல் போடணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ப்ளவுஸில் வந்து கட் பண்ணிக்கிறேன். நீங்கள் லைனிங் துணியில் கட் பண்ணாலும் சரி, ப்ளவுஸ் துணியில் கட் பண்ணாலும் சரி, கழுத்து எதில் கட் பண்ணாலும் சேம் இதே மாதிரி தான் தையல் வந்து நம்ம வந்து போடுற மாதிரி வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தையல் போட்டுட்டோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சென்டரில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து நம்ம வந்து கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு அந்த கார்னர் ஷேப் நமக்கு வந்து கரெக்டாக வந்து திரும்பணும். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா அந்த கார்னர் ஷேப் வந்து கரெக்டாக நம்ம வந்து கட் பண்ணணும். கரெக்டாக அந்த we shape திரும்புகிற தாவல நூல் கட் ஆகாமல் கரெக்டாக நம்ம பார்த்து நம்ம வந்து கட் பண்ணணும். எப்படி கட் பண்ணுறேன் அப்படின்றத பாருங்கள். தையல் கிட்ட வரைக்கும் போகணும், தையல் வந்து கட் ஆகிடக்கூடாது. அதேமாதிரி பார்த்திங்கன்னா ஒரு தையல் போட்டுட்டு அந்த கார்னர் பகுதியை வந்து கட் பண்ணிவிட்டு திருப்பும் இன்னொரு தையல் வந்து கண்டிப்பாக போடணும். சப்போஸ் நம்ம கட் பண்ணுறது நமக்கே தெரியாமல் கூட தையல் வந்து பார்த்திங்கன்னா கட் ஆகிருக்கலாம் ரொம்ப கிட்ட போடும்போது. அதனால் பார்த்திங்கன்னா கட் பண்ணிவிட்டு எப்பயுமே பா கழுத்தாக இருந்தாலும் சரி, ஸ்டார் கழுத்தாக இருந்தாலும் சரி, வி கழுத்தாக இருந்தாலும் சரி, ரெண்டாவது தையல் கண்டிப்பாக வந்து போடணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த கார்னர் பகுதியில் நமக்கு வந்து தச்சு முடித்த பிறகு எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா பிசுறு வந்து நமக்கு வந்து வராது. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த கார்னர் பகுதிக்கு நம்ம வந்து தையல் வந்து போட்டுட்டோம். அந்த கார்னர் பகுதி வரக்கூடிய தாள் மட்டும் தையல் போட்டால் போதும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரவுண்ட் ஷேப் வந்து நமக்கு வந்து நல்லா திரும்பணும். ஏன்னா நம்ம வந்து பேப்பர் கேன்வாஸ் வந்து பயன்படுத்தலை. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த ரவுண்ட் ஷேப் வரக்கூடிய தாவலை நான் எப்படி கட் பண்ணேன்னு பாருங்கள். அந்த மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி விடணும். ஏன்னா இது மேல் பக்கம் ரவுண்டாக இருந்தாலும் திருப்பும்போது உள் பக்கமாக வந்து மடிஞ்சு உட்காரும். அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கட் பண்ணி விடணும். இப்போ இதுக்கு வந்து ஃபினிஷிங் தையல் போடணும். லைனிங் துணி அப்படியே ஓப்பன் பண்ணி விட்டுட்டு கரெக்டாக அந்த கழுத்து ஓரமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா சுருக்கம் இல்லாமல், அதாவது ரெண்டு பக்கமும் இழுத்து பிடிக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கீழ் பக்கமும் இழுத்து பிடிக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா சுருக்கம் இல்லாமல் வரும். ரெண்டு பக்கம் இழுத்து பிடிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சென்டரில் வந்து மடிப்பு விடக்கூடாது அப்படின்றதுக்காக, கீழ்ப்பக்கம் இழுத்து பிடிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த ரவுண்ட் ஷேப் வந்து மாறக்கூடாது அப்படின்றதுக்காக. அதேமாதிரி அந்த கார்னர் பகுதி வர்ற தாவலை நல்லா ஓரமாக தையல் போடணும். ரொம்ப உள்ளே தள்ளி போட்டிங்கன்னா கார்னர் பகுதி சரியாக வந்து திரும்பாது. இந்த பக்கம் போடும்போது பார்த்தீங்கன்னா அந்த சென்டர் கார்னர் வரைக்கும் தான் நம்மளால் வந்து போட முடியும். சென்டர் கார்னர் தாண்டி ஒரு ஒரு இன்ச்சுக்கு போட்டுக்கலாம். திரும்ப அந்த பக்கம் சைட்லேருந்து நம்ம வந்து தையல் வந்து போட்டுட்டு வரலாம். இப்போ இந்த மாதிரி தைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து சிரமமாக இருக்கும். அதாவது கீழ்ப்பக்கம் தையல் போட்டுட்டு மேல் பக்கம் தையல் போட்டு இந்த ஃபினிஷிங் தையல் போடுறது வந்து பார்த்திங்கன்னா கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி இந்த ஜாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரே பக்கம் இருக்கணும், அதையும் பார்த்துக்கணும். அதாவது லைனிங் துணி பக்கம் ஜாயிண்ட் வந்து வர மாதிரி நம்ம வந்து பார்த்துக்கணும். இப்போ இன்னொரு சைடு நம்ம வந்து தையல் போடலாம். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நான் கீழ் பக்கம் வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து விடலை. அதனால் பார்த்தீங்கன்னா கீழே தையல் போட்டுட்டு அதனால் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து கழுத்துக்கு தையல் போடுறேன். நீங்கள் என்ன பண்ணலாம், ஃபஸ்ட்டுக்கு கழுத்துக்கு வந்து தையல் போட்டுட்டு அந்த ஃபினிஷிங் தையலும் போடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் நம்ம கீழ் பக்கம் தையல் போடாததுனால. அப்புறம் நீங்கள் வந்து திருப்பிட்டு நீங்கள் வந்து கீழ் பக்கம் எக்ஸ்ட்ரா கிளாத் விட்டுருந்தீங்கன்னா அப்படியே மடித்து நீங்கள் ஒரு இன்ச்சுக்கு தையல் போடும்போது இது இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சுலபமாக இருக்கும். ஏற்கனவே அந்த மாதிரி வீடியோ நம்ம வந்து தச்சு காமிச்சிருக்கிறோம். நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும்.
இப்போ பார்த்தீங்கன்னா கழுத்துக்கு ரெண்டு பக்கம் நம்ம வந்து தையல் போட்டுட்டோம். இந்த கழுத்துக்கு கீழே இருக்கக்கூடிய கேப்பில் நான் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நான் வந்து திருப்புறேன். இப்போ திருப்பும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கழுத்தும் சரி கீழே இருக்கக்கூடிய பாட்டமும் சரி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிசுறு இல்லாமல் நமக்கு வந்து ரெடி ஆகிடும். இப்போ கழுத்து ஓரமும் அப்படியே ப்ளவுஸோட அந்த லைனிங் துணி ப்ளவுஸ் துணி ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணுறதுக்காக சுற்றியும் நம்ம வந்து தையல் வந்து போட்டுக்கலாம். நீங்கள் ஓரமாக போட்டாலும் சரி, இல்லை ஒரு கால் இன்ச்சு கேப் விட்டு போட்டாலும் சரி, இந்த ரவுண்ட் ஷேப்லாம் பாருங்கள் அழகாக நமக்கு வந்து வரும். அதாவது இந்த உள்பக்கம் அந்த ஃபினிஷிங் தையல் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து போட்டிருந்தீங்கன்னா பேப்பர் கேன்வாஸ் இல்லாமே அந்த ரவுண்ட் ஷேப் வந்து நல்லா அழகாக வரும். அந்த கார்னர் பகுதியும் கட் பண்ண பிறகு ஒரு தையல் போட்டிருந்தீங்கன்னா, அதேமாதிரி ஃபினிஷிங் தையலும் வந்துச்சிங்கன்னா நல்லா ஓரமாக போட்டிருந்தீங்கன்னா அந்த கார்னர் பகுதியும் அழகாக நமக்கு வந்து வரும். இப்போ பார்த்தீங்கன்னா கழுத்து ரவுண்டுக்கும் அந்த கீழ்ப்பக்கம் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு வந்து கழுத்து ரவுண்டுக்கு போட்டுடணும். கழுத்து ரவுண்டுக்கு போட்டுட்டு தான் கீழ்ப்பக்கம் வந்து நம்ம வந்து தையல் வந்து போடணும். ஏன்னா நீங்கள் கீழ்ப்பக்கம் தையல் போட்டு கழுத்துக்கு போட்டிங்கன்னா அதில் நிறைய வித்தியாசம் வந்து வரும். அடியில் இருக்கக்கூடிய துணி வந்து ஏதாவது ஒன்று எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா நமக்கு வந்து கழுத்தில் வந்து நின்றுக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா கழுத்துக்கு தையல் போட்டுட்டு நம்ம வந்து கீழ்ப்பக்கம் தையல் போடும்போது லைனிங் துணி கொஞ்சம் லூஸ் விட்டு கூட நம்ம வந்து தைக்கலாம். ஏன்னா தண்ணியில் போட்டு சிங்க் ஆனாலும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அது கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கழுத்துக்கு வந்து தையல் வந்து போட்டுட்டேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஷோல்டர் நான் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து மேல் பக்கம் எல்லாமே ஃபினிஷிங் பண்ணிவிட்டு கீழ்ப்பக்கம் வந்து நம்ம வந்து தையல் வந்து போடணும். இதே நீங்கள் மடித்து தைக்கிறதுனா உங்களுக்கு வந்து இன்னும் சுலபமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கழுத்து வந்து நமக்கு வந்து ஃபினிஷிங் வந்து அழகாக வந்துருக்குது. அந்த ரவுண்ட் ஷேப்லாம் பாருங்கள், நம்ம எப்படி கட் பண்ணமோ சேம் அதே மாதிரி நமக்கு வந்து வந்துருக்குது. இப்போ கீழ் பக்கம் பார்த்தீங்கன்னா ஓரமாக நான் வந்து தையல் போடுறேன். அந்த மாதிரி தையல் போடும்போது அடியில் இருக்கக்கூடிய லைனிங் துணி வந்து மேல் பக்கம் தெரியக்கூடாது. அந்த மாதிரி பார்த்து நம்ம வந்து தையல் போடணும். அப்படி தெரியிற மாதிரி இருந்தால் லேசாக உள் பக்கம் தள்ளி விட்டு கூட தையல் வந்து போடலாம். ஏன்னா லைனிங் துணி லூஸாக இருக்கலாம், ப்ளவுஸ் துணி லூஸாக இருக்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லைனிங் துணி ப்ளவுஸ் துணி ரெண்டுமே நம்ம வந்து ஜாயின் பண்ணிட்டோம். இவ்வளோ தாங்க நமக்கு வந்து கழுத்து வந்து ஃபினிஷிங் பண்ணுறது. இதுக்கு மேலே எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மேல் பக்கம் லேஸ் வச்சு ஒர்க் பண்ணுறது தான். எப்படி செய்கிறேன்னு மட்டும் பாருங்கள். இப்போ நாம் வந்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி தச்சு முடிச்சதும் ரெண்டாக மடித்து பார்க்கணும். கரெக்டாக அந்த மாதிரி மடிக்கும்போது இந்த கழுத்தினுடைய அளவு கீழ் பக்கம் எல்லாமே ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி வருதான்னு பார்க்கணும். இதில் கொஞ்சம் வித்தியாசம் இருந்துச்சுன்னா அதை பார்த்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். இப்போது நம்ம ஃபஸ்ட்டு வரைஞ்ச அதே கழுத்து ரவுண்டை இப்போ நம்ம மேல் பக்கம் வரைஞ்சிக்கலாம். ஏன்னா நம்ம உள்பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வரைஞ்சி நம்ம வந்து ஃபினிஷிங் பண்ணிட்டோம், அது உள்பக்கம் போயிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேல் பக்கம் அந்த கழுத்தினுடைய பிடிச்சி வச்ச அளவுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து ரவுண்ட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ரவுண்ட் பண்ணிவிட்டு அப்படியே மடித்து நீங்கள் வந்து இன்னொரு பக்கம் தட்டும்போது இன்னொரு பக்கமும் பார்த்தீங்கன்னா அந்த ரவுண்ட் ஷேப் வந்து அழகாக நமக்கு வந்து வந்துடும். இந்த மாதிரி ரெண்டு பக்கம் தட்டிட்ட பிறகு அந்த ரவுண்ட் ஷேப் கரெக்டாக இருக்கா அப்படின்றத பார்த்துக்குங்க ஒரு முறை. பார்த்துட்டு அதில் ஏதாவது கம்மி தாசி இருந்துச்சுன்னா அந்த ரவுண்ட் வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்கிற மாதிரி நம்ம வந்து ரவுண்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம ஒரு பக்கம் பாதி பண்ணிவிட்டு செய்யும்போது பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து கரெக்டாக வராது. அதனால் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் வித்தியாசம் தெரியும். அதை நம்ம வந்து கரெக்டாக நம்ம வந்து கரெக்ட் பண்ணிக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதில் சென்டரில், அதாவது நீங்கள் கைக்கு கொடுக்கக்கூடிய பார்டர் ஏதாவது மிச்சம் இருந்துச்சுன்னா ஒரு சின்ன பீஸ் இருந்தால் கூட போதும். கைக்கு கொடுத்தது போக மிச்சம் இருக்கக்கூடிய ஒரு சின்ன பீஸ் இருந்தால் அதை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் எப்படி கட் பண்ணுறேனோ அந்த மாதிரி நீங்கள் வந்து கட் பண்ணி சென்டரில் வந்து கொடுக்கலாம்.
அதாவது ஒரு பூ இதழ் மாதிரி நம்ம வந்து சின்னதாக வந்து கட் பண்ணி அந்த சென்ட்ரு கேப் வந்து ஃபில்லப் பண்ணுறதுக்காக இது சைஸ் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்குது, கட் பண்ணிட்டா இன்னும் கொஞ்சம் கூட நம்ம வந்து சின்னதாக வந்து கட் பண்ணலாம். அந்த கேப் நமக்கு எவ்வளோ தேவையோ இந்த ப்ளவுஸ்னுடைய இறக்கத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டிசைன் வந்து கட் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் பேட்ச் ஒர்க் மாதிரி ஏதாவது வாங்கி வைக்கிறதுனால அந்த இடத்துல நீங்கள் வந்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நான் வந்து வச்சு கரெக்டாக அந்த ஷேப்புக்கு மட்டும் நான் வந்து தையல் வந்து போட்டுக்கிறேன். ரொம்ப ஓரமாக போடாமல் ஒரு லேஸ் வச்சா அந்த தையல் வந்து தெரியாத அளவுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா தையல் வந்து போட்டுக்கணும். சென்டர் மாறக்கூடாது. கரெக்டாக சென்டர் கரெக்டாக வச்சு அந்த ரவுண்ட் ஷேப்புக்கு வந்து சுருக்கம் இல்லாமல் நம்ம வந்து தையல் போடணும். இந்த மாதிரி ரவுண்ட்லாம் திருப்பும்போது சுருக்கம் வரும், சுருக்கம் வராமல் பார்த்துக்கணும். இப்போ லேஸ் வாங்கிக்கலாம். இப்போ லேஸ் வாங்கி அதாவது ப்ளவுஸுக்கு மேட்சிங்காக நம்ம வந்து லேஸ் வாங்கி அந்த கீழே இருக்கக்கூடிய வி ஷேப்புக்கும் கீழே இருக்கக்கூடிய அந்த ரவுண்ட் ஷேப்புக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து கொடுக்க போகிறோம். லேஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரவுண்ட் ஷேப் திரும்புற மாதிரி லேஸ் வந்து கண்டிப்பாக வாங்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடல்லாம் வந்து நமக்கு வந்து திரும்பும். அந்த வி ஷேப்புக்கு வைக்கும்போதே கீழே இருக்கக்கூடிய அந்த ரவுண்ட் ஷேப்புக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா லேஸ் வந்து தையல் வந்து போட்டு வரலாம். அதே மாதிரி லேஸ் என்ன கலரோ அதே கலருக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நூல் வந்து மாற்றிக்கணும். இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா லேஸுக்கு ஒவ்வொரு தையல் தான் போடுற மாதிரி காட்டுவேன். ஆனால் எல்லாமே பார்த்திங்கன்னா டபுள் தையல் வந்து கண்டிப்பாக வந்து நாம் வந்து போடணும். ஏன்னா நம்ம வீடியோவில் வந்து டபுள் தையல் போடுறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ ரொம்ப பெருசாக போகும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா யாரும் ரெண்டாவது தையல் போடுறதெல்லாம் யாரும் பார்க்க மாட்டாங்க. அதனால் பார்த்திங்கன்னா அதெல்லாம் நம்ம வந்து கட் பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கீழே இருக்கக்கூடிய ரவுண்ட் ஷேப், அந்த கீழே இருக்கக்கூடிய ரவுண்ட் ஷேப் மட்டும் பார்த்திங்கன்னா நல்லா அழகாக நல்லா வளைச்சி பிடிச்சி நம்ம வந்து அழுத்தி பிடிச்சி தையல் வந்து போடணும். ரெண்டு பக்கம் ஒரே மாதிரி வருதான்னு பார்த்து இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கீழே இருக்கக்கூடிய அந்த வி ஷேப்புக்கு வந்து தையல் வந்து போட்டுட்டோம். இப்போ பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு வந்து டிசைன் வந்து எப்படி வரப்போகுது அப்படின்ற ஒரு ஐடியா வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிள் மாடல், அதாவது சென்டரில் கொடுத்துட்டோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதே லேஸை அப்படியே ஓரமே வச்சுட்டு வந்து கீழ்ப்பக்கம் அந்த ரவுண்டுக்கும் நம்ம வந்து கொடுத்தாங்கன்னா இது வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும். எனக்கு இப்படியே இருந்தால் போதும், இதை விட நான் வந்து கிராண்டாக போட மாட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாடல் மாதிரி நம்ம வந்து லேஸ் வச்சு நம்ம வந்து தையல் வந்து போட்டுக்கலாம். இந்த மாதிரியும் தைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இது வந்து பார்த்தீங்கன்னா லேஸ் வந்து வச்சு தான் காட்டுறேன். அந்த மாடல் பிடிச்சிருந்தா நீங்கள் இப்படியே வச்சுக்கலாம். இல்லைன்னா இதுக்கு ஆப்போசிட் கலர் வந்து நம்ம வந்து எடுத்து, அதாவது பிரியல் கொடுக்கறதுக்காக ஒரு ஒரு இன்ச் அகலம் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுருக்கம் வச்சு பிரியல் வந்து கொடுக்கறதுக்காக நம்ம வந்து ரெண்டாக மடித்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சுருக்கம் வச்சுக்கலாம். அதாவது அந்த கழுத்தினுடைய லென்த்தை விட ஒன்றரை மடங்கு வந்து மிச்சமாக இருக்கணும், இல்லை ரெண்டு மடங்கு மிச்சமாக இருக்கணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கழுத்தினுடைய சுருக்கம் வந்து நமக்கு வந்து அழகாக வந்து வரும். நீங்கள் கிட்ட கிட்ட வைக்கிறதா இருந்தாலும் வைக்கலாம், இல்லை கொஞ்சம் தொலை தொலைவாக வைக்கிறதா இருந்தாலும் வைக்கலாம். ஏன்னா துணி எவ்வளோ இருக்குதுன்றதை பொறுத்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுருக்கம் வந்து நம்ம வச்சு இந்த டிசைனுக்கு வந்து நம்ம வந்து கொடுக்க போகிறோம். நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தொலைவு தொலைவாக தான் நான் வந்து கொடுத்துருக்குறேன். இப்போது இந்த கழுத்து ஓரமாக அப்படியே நம்ம வச்சு தையல் வந்து போடலாம். அதாவது ரொம்ப கழுத்து ஓரம் வைக்கக்கூடாது. லேஸ் வச்சா இந்த சுருக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பிசுறும் மறையணும், கழுத்து ஓரம் வந்து நமக்கு வந்து ஃபினிஷிங்கும் வரணும். அந்த மாதிரி பார்த்து நம்ம வந்து கரெக்டாக வந்து வச்சு தையல் வந்து போட்டுட்டு வரணும்.
ஏன்னா இது கொஞ்சம் துணி வந்து எக்ஸ்ட்ரா தேவைப்படும். அதாவது அந்த சுருக்கம் கொடுக்கறதுக்காக நாம் வந்து பார்த்திங்கன்னா தனியாக தான் வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம சாரியில் கட் பண்ணுற ப்ளவுஸுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இவ்வளோ லென்த்து வந்து துணி வந்து வராது. அதனால் நீங்கள் வந்து தனியாக தான் வந்து கிளாத் எடுத்து தைக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா லென்த்து எவ்வளோ தேவைப்படும்னு பார்த்தீங்கன்னா அந்த கீழ்ப்பக்கம் நம்ம வரைஞ்ச அந்த ரவுண்ட் ஷேப்னுடைய வளைவு எவ்வளோ இருக்குதோ அதை விட ஒன்றரை மடங்கு அல்லது ரெண்டு மடங்கு வந்து மிச்சமாக இருக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த ஃபுல் லென்த்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா சுருக்கம் நமக்கு வந்து வரும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கழுத்து ரவுண்டு ஃபுல்லாகவே வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுருக்கம் வச்சு நம்ம வந்து தையல் வந்து போட்டுட்டோம். இதில் இருக்கக்கூடிய அந்த பிசுறு நமக்கு வந்து மறையிறதுக்காக என்ன பண்ணுறோம், அதே கோல்டு கலர் லேஸை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஓரமாக வச்சு நம்ம வந்து தையல் வந்து போட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம முன்ன காமிச்ச அந்த லேஸ் மட்டும் வைக்கிற மாடலுக்கும் இப்போ எக்ஸ்ட்ரா கிளாத் வச்சு நம்ம வந்து சுருக்கம் வைக்கிறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிராண்டாக இருக்கும். ரெண்டும் பார்த்திங்கன்னா சேம் ஒரே மாதிரி மாடல் தான். இல்லை நான் கொஞ்சம் கிராண்டாக வைப்பேன் அப்படின்னு போடுவேன் அப்படின்னும் போது நம்ம வந்து இந்த மாதிரி வைக்கலாம். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம், நிறைய வீடியோஸில் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பில் இந்த சுருக்கம் வச்சு, அதாவது இந்த ஃப்ரீல் வச்சு நம்ம வந்து டிசைன் பண்ணுறது ரொம்ப அகலமாக பட்டை பட்டையாக வைக்கிறாங்க. தயவு செஞ்சு யாரும் அந்த மாதிரிலாம் வைக்காதீங்க. ப்ளவுஸ் வந்து பார்க்குறதுக்கே நல்லா இருக்காது. நீங்கள் வீடியோவாக பார்க்கும்போது நல்லாயிருக்கும், ஆனால் ப்ளவுஸாக தச்சு போடும்போது கண்டிப்பாக நல்லா இருக்காது. அதனால் அந்த சுருக்கத்தினுடைய அகலம் வந்து பார்த்திங்கன்னா தச்சு முடித்தா ஒரு ஒரு இன்ச்சு அகலம் இருந்தால் போதும். அதுக்கு மேலே வர மாதிரி தயவு செஞ்சு வைக்காதீங்க. வச்சா கண்டிப்பாக நல்லா இருக்காது. லேஸ் வச்சு முடித்ததும் இந்த நெக் டிசைன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கம்ப்ளீட் ஆகிடும். சிம்பிளாக இருந்தாலும் பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அழகாக இருக்கும். இந்த நெக் டிசைன் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோக்களை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் my fashion சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.